ஒன்பதாம் வகுப்பு மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இரண்டாவது இயல்ல புறநானூறுல நமக்கு ஒரு மனப்பாட பகுதி கொடுத்துருக்காங்க. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் அப்படின்னு ஒரு மனப்பாட பகுதி கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டை ஏற்கனவே நம்ம கந்த சஷ்டி கவசம் வடிவுல பாடியிருக்கோம். ஆனா சில மாணவர்கள் சார் அது இன்னும் வேற ஏதாவது மெட்ல இருந்தா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த பாட்டை வந்து நம்ம இன்னொரு மெட்ல வந்து நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம். என்னன்னா ஒரு பாட்டு இருக்கு, வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே விண் சோகம் ஏனடி மானே ஏனடி. இந்த பாட்டுல இருக்கிற வரிகளை எல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த புறநானூறு பாட்டுல இருக்கிற வரிகளை போட்டா ரொம்ப அருமையா வருது. எப்படின்னு பாடுறேன் பாருங்க. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் ஒண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவென படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோரீண்டு புணரியோரீண்டு உடம்பும் உயிரும் படைப்பிசினோரே படைப்பிசினோரே. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவென படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோரீண்டு புணரியோரீண்டு உடம்பும் உயிரும் படைப்பிசினோரே படைப்பிசினோரே. வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே விண் சோகம் ஏனடி மானே ஏனடி.